ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் ஐந்து இறைவசனம் பதிமூன்று. இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. ஜெபம். எங்களுக்கு நலம் தரும் நல்ல மருத்துவரே, இன்றைய நாளில் நாங்கள் சுகமாக கண்விழித்துள்ளோம். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று இந்த ஜெப வேளையில் பங்கு பெறும் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீர் தாமே கட்டளை இடுவீர். இதோ நீர் விரும்புகின்றீர், எங்கள் நோய்கள் எங்களை விட்டு நீங்க நீர் சித்தமாயிருக்கின்றீர். அப்பா, இன்று நீர் எங்களை தொட்டு சுகப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆமென்.